ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் karthikeyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய படுகொலை, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அந்த தேசிய கட்சியினுடைய மாநில படுகொலைக்கு பிறகு பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. சட்டம் ஒழுங்கு என்னாச்சு, ஒரு கட்சி தலைவரே இறக்குறாரே, படுகொலை செய்யப்படுறாரேன்னு. அதற்கு பிறகு ஆணையர்கள் மாற்றப்படுறாங்க, பல்வேறு நடவடிக்கை நடக்கப்பட்டது. அதுக்கப்புறம் விசாரணை, கைது, எல்லா கட்சியிலையும் ரவுடிகள் இருக்கிறாங்கன்னு பல்வேறு விஷயமா போச்சு. இந்த நேரத்தில் பா. ரஞ்சித் அவர்கள் நான் ஒரு பேரணி செலுத்த போகிறேன், இதுக்கு நீதி கேட்கணும், இதுக்கு உரிமை வேணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வச்சிருக்கார். அதனுடைய உள்நோக்கம் அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் உடனடியாக இதுக்கு பதில் சொல்லியிருக்கார். இந்த பேரணியில் நம்ம யாரும் கலந்துக்க கூடாது, விடுதலை சிறுத்தைகளிடமிருந்து யாரும் இந்த பா.
ம்.
ரஞ்சித் நடத்துகின்ற நீலம் புரொடக்ஷன்ஸ் ஆதரவு இதில் கலந்துக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்கிறது வேறு கட்சி அல்ல, விடுதலை சிறுத்தைகள்.
ஆமா.
விடுதலை சிறுத்தைகள் ஒரு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தலித் அமைப்பு அதுதான்.
ம்.
அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறாரு, திராவிட இயக்க உணர்வோடு எல்லாமே இருந்தாலுமே இன்னைக்கு மக்கள் அவர் தலித் அமைப்புகள்னு அமைப்புகள் பார்க்கறதுல ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள். ரஞ்சித் தன்னை ஒரு தலித் பிரதிநிதியாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்காதீங்கன்னு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இது இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த தலித் அரசியல் பேசக்கூடிய இயக்கங்கள் கொள்ளக்கூடிய பிரச்சனையிலிருந்து வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இந்த ரெண்டுமே. அப்படிதான் நான் பார்க்குறேன். நீங்க அவர் திருமா வந்து கலந்து கொள்ளக்கூடாதுன்னு மட்டும் சொல்லலை. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றால் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக தனிப்பட்ட முறையில் ஒருங்கிணைச்சு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அஞ்சலி செய்யுங்க.
இல்லை, அவங்க பேரணியில கலந்துக்க கூடாதுன்ட்டார்.
அதான் சொல்றேன், நீங்க அது அதை தெளிவுபடுத்துறேன். ஆம்ஸ்ட்ராங்குக்கு அஞ்சலி செலுத்துறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் தனிப்பட்ட முறையில் படுத்தலாம்.
ஆமா ஆமா.
அந்த அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க கூடாதுன்னா அவர் ரஞ்சித் என்பவர் குறிப்பிட்ட நபரை மட்டும் சொல்லலை, சிலர் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்ம எல்லாம் ஒரே தளத்துல இணையலாம் தலித் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு திமுகவை எதிர்ப்பதற்கும் திராவிடத்தை எதிர்ப்பதற்கும் அதே போல விடுதலை சிறுத்தைகளை வந்து சிறுமைப்படுத்துவதற்கும் இதை பயன்படுத்துகிறாங்க, ஒரு பிளாட்ஃபார்மா பயன்படுத்துறாங்கன்றதை அவர் அம்பலப்படுத்தினார். அவர் சொல்லக்கூடியது வந்து இன்ஃபேக்ட் அவர் வார்த்தையை வந்து சேர்த்து வர சொல்றாரு, திமுகவை விட விடுதலை சிறுத்தைகளை தாக்குவதற்கு தான் இந்த இவர் வாய்ப்பா பயன்படுத்துறாங்க அப்படின்றாரு.
ஏன்னா பாரஞ்சித்துக்கு திருமாவளவன் மேல அப்படி என்ன கோபம், வன்மம்? இவரை காலி செய்யறதுனால அவருக்கு என்ன லாபம்?
இல்லை, இப்போ நீ இந்த இருக்க சமகால இந்திய அரசியல்ல எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசியல் கூட இல்லை, இந்திய அரசியல்லையே பாஜகவினுடைய இந்துத்துவா அரசியல் இருக்கு இல்லையா, அந்த இந்துத்துவாவை வலிமையாக கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக, அதுவும் குறிப்பாக தலித் அமைப்புகள்ல தலைவராக இருக்கக்கூடிய முன்னணியில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து திருமாவளவன்.
விரல் விட்டு எண்ணிடலாம். இந்திய அளவில் இந்துத்துவத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான்.
அவர் ஒண்ணு விடுதலை ரெண்டு பேரும் எனக்கு வந்து பிரதானமாக நம்ம சொல்ல முடியும்.
தலித் அமைப்புகளை வேற யாரும் கிடையாது.
மித்தவர்கள்லாம் வந்து அது மித்த இதுல இருந்து நிறைய பேர் இருக்காங்க, கட்சிகள் இருக்கு, அதெல்லாம் வேற. ஆனா தலித் அமைப்புகள் பட்டியலின மக்களுக்காக உரிமைகளுக்காக போராடக்கூடிய அமைப்புகள்ல இருந்துட்டு அந்த இந்துத்துவ அரசியல், பாஜகவினுடைய இந்துத்துவ அரசியலை நுட்பமாக எதிர்க்கக்கூடியவர்கள், அதுவும் வலுவாக எந்த சமரசமும் இல்லாமல் எதிர்க்கக்கூடியவர் ரெண்டே பேர். ஒன்று திருமாவளவன், இன்னொன்று சந்திரசேகர் ஆசாத். ரெண்டு பேருமே இப்போ பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் இந்த பாராளுமன்றத்திலோட மிகச்சிறப்பு. அப்போ ஒருவர் வந்து உத்தரப்பிரதேசல இருந்துட்டு இருக்கிறார், இங்க இருந்து இன்னொருத்தர் வந்து தமிழ்நாட்டில். அவர் வந்து ஒரே ஒரு எம்பி கொண்டவர். இவர் வந்து தொடர்ந்து அரசியல் வந்து இயக்கத்தில் வந்து பல்வேறு இவர்களோட கட்சிகளோட கூட்டணியாக பயணிச்சு இந்த முறை கூட்டணியாக இருந்தால் கூட தனித்து நின்று திருமாவளவனும் ரவிக்குமார் அவர்களும் தனித்து வந்து நின்று தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அஃப்கோர்ஸ் கூட்டணியில் தான் வெற்றி பெறாங்க, பட் அது ஒரு அங்கீகாரமும் பெறாங்க. அப்ப பாஜக எதிர்ப்புல ஒரு சமரசம் இல்லாமல் வந்து அந்த எதிர்ப்பு இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு காரணம் தான் என்னால் பார்க்க முடியுது. அப்ப பாஜக எதிர்ப்புல வந்து சமரசம் இல்லாமல் அவர் எதிர்ப்பதை வந்து யாரோ ஒருவருக்கு வந்து அது ஒரு நெருடலாக இருக்கிறது. ஒன்று பாஜக இயற்கையான சாய்ஸ், இல்லை பாஜகவை சார்ந்த வலதுசாரி சிந்தனர்களுக்கு இயற்கையான சாய்ஸாக இருக்கும். அவருடைய அந்த அந்த சித்தாந்த பயணம்ன்றது ஒரு பெரிய ஒரு நெருடலை கொடுக்குது. அதுவும் அப்படி எடுத்துக்கலாம். இன்னொன்று, தலித் அமைப்புகள்லேயே தலித் அமைப்புகளில் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய பிரிவினை இங்கே வந்து ஒன்று இருக்கு. அதாவது தங்களுடைய சமூகத்தை தங்களுடைய இந்திய நிலை, பின்தங்கிய நிலை, இல்லை தாங்கள் ஒடுக்கப்படுவதற்கான காரணம் யாரால் ஒடுக்கப்படுறாங்க, அதில் ஆஃப்கோர்ஸ் அவர்கள் வந்து இடைநிலை சாதியினால் பல கொடுமைகளுக்கு ஆளாகிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை, அதை விமர்சிக்க வேண்டியது, அதை கடுமையாக வந்து எதிர்கொள்ள வேண்டியது. ஆனால் அதற்கு மூல காரணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிராமணிய ரிலீஜனில் இருக்குது. இந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி சொல்கிற அம்பேத்கர் சொல்கிற கிரேடட் இன்இக்வாலிட்டி இருக்கு இல்லையா, இந்த ஜாதிய படிநிலை, அதை எதை பிடிச்சி தாங்கி நிற்குது அப்படின்றது வந்து இந்த வர்ணாசிரமத்தை தான் பேசுகிறாங்க இல்லையா. அந்த வர்ணாசிரமத்தை தொடர்ந்து எதிர்க்கக்கூடியவர்கள் வந்து வலுவாக அதற்கு எதிராக களமாடக்கூடிய ஒரு நபராக திரு திருமாவளவன் இருந்துட்டு இருக்கார். அவர் வந்து எங்கன்னா அந்த வேரோடு அதை அரிக்கணுன்றதா அந்த வர்ணாசிரமத்தை தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கார். ரெண்டு பேர் மிக உரத்த குரல்ல தமிழ்நாட்டில் பேசுறாங்க. ஒன்று திரு ஆ ராசா, திமுக பொதுச் செயலாளர், இன்னொன்று திருமா. திருமா ஆராசாவும் வலுமையாக பேசுகிறார், கடுமையாக பேசி கொண்டிருக்கார் அந்த வர்ணாசிரமத்திற்கு எதிராக. திருமாவும் பேசிட்டு இருக்கார்.
அது பாஜகங்கிற கட்சியை எடுக்கல, ஐடியாலஜியவே எதிர்க்கிறாங்க.
இவர் அந்த ஐடியாலஜி எதிர்த்துறாங்க. நான் சொல்றது தனிப்பட்ட பாஜகவோ நரேந்திர மோடி எல்லாம் அவங்க எதிர்க்கல. அவர்கள் எதிர்த்து பேசுவது என்பது, அவர்கள் எதிர்த்து களமாடுவது என்பது பாஜகவினுடைய சித்தாந்தத்தை, அந்த தத்துவத்தை, அதுவும் குறிப்பாக வந்து அந்த வர்ணாசிரமத்தை வந்து அந்த ஜாதிய படிநிலை அப்படின்றத வந்து எதிர்த்து ரொம்ப வலுவா வந்து களம் காண்றாங்க. அப்ப இந்த சூழல் என்னன்னா இதுல வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அவர்கள் முரண்படுறாங்க. எங்கன்னு கேட்டா திருமாவளவனும் சரி, அஃப்கோர்ஸ் ஆ ராசா அவர்கள் வந்து திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர். அவர் வந்து பெரியாரினுடைய வழித்தோன்றல், அவர் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்டவர், பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர், அயோத்திதாசரையும் வந்து மேற்கோள் காட்டி பேசக்கூடியவர். அவர் ஆ ராசா திமுகவை சேர்ந்தவர்னால அதை வந்து நம்ம பெரிய அளவுக்கு விரிவுபடுத்த வேண்டியது இல்லை, விளக்க வேண்டியதில்லை. திருமாவளவன் இவர்களுக்கு ஏன் வந்து இவர்களுக்கு அந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் இயக்கங்களுக்கு அவருக்கு ஒரு நெருடலாக இருக்குன்னா, அவர் வந்து இவர்கள் சொல்லக்கூடிய அயோத்திதாசரை மட்டும் இல்லை வந்து அம்பேத்கரை பற்றி மட்டும் தூக்கி பேசுவதில்லை. அவர் வந்து பெரியாரையும் தன்னோடு இணைத்து தான் பேசுறார். நான் பெரியாருடைய வழித்தோன்றலும் சேர்ந்தே பேசுறார்.
இல்ல அவர் அழுத்தமா சொல்றாரு.
அதுதான் அவங்களுக்கு கோபம் இருக்கு.
இல்ல பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்க இதைத்தான் அவங்க கட்சியினுடைய கொள்கை அப்படிங்கிற மாதிரி
அழுத்தமா சொல்றாரு, கார்ல் மார்க்ஸையும் சேர்த்தே சொல்றாரு. அதான் அந்த அது கட்சி கொடியிலையும் இருக்கு. சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல அயோத்திதாசரோட வழித்தோன்றல்னு வந்து யாரோ ஒருவர் பேசும் பொழுது அதை திருத்தி நான் அயோத்திதாசர் மட்டும் இல்லை, அம்பேத்கர் மற்றும் பெரியாருடைய வழித்தோன்றல்ன்றதையும் அதை நினைவூட்டுறாரு. அப்போ அவர் வந்து பெரியாருடைய அந்த சமூக பங்களிப்பு இருக்குல்ல, ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிராக அவர்களுக்கு ஆதரவாக அதை அந்த ஜாதிய கொடுமைகளை செய்யக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிரான அந்த ஜாதிய கொடுமைகளை செய்யக்கூடிய சித்தாந்தத்தை எதிர்த்தார் இல்லையா, அதையும் அங்கீகரித்து பேசுறாரு. இதுல தான் அவருக்குள்ள முரண் வருது. இந்த பெரியாரை வந்து பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிராக எதுவும் செய்யவில்லை என்று பேசக்கூடிய ஒரு ஒரு சிறு குறுகிய வட்டம் இருக்கு, ஒரு சிறு குரூப் இருக்கு. அந்த தலித்திய அரசியல் பேசக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு வந்து இது ஒரு நெருடலா இருக்கு. இரண்டாவது, அவர்கள் பேசக்கூடிய அந்த அரசியல் இருக்குல்ல, அயோத்திதாசரை மட்டும்தான் எடுத்துக்குவோம் நாங்க, திராவிடத்தை எதிர், திராவிடன்ற வார்த்தையை முதல் பயன்படுத்தியவர் அயோத்திதாசர்ன்ற ஒரு கருத்தே இருக்கு. ஆனா அதெல்லாம் பேச மாட்டாங்க.
இல்ல அது உண்மை. ஒரு பைசா தமிழன், ஜான் ரத்தினம்ங்கிற ஒரு திராவிட நாளிதழ் நடத்தி இருக்கிறாங்க.
இல்ல நான் இல்ல அகாடமிக்கா எடுத்துக்குவோம், நடத்தினார் அந்த நாலு.
ஆமா,
ஆனால் அதெல்லாம் தாண்டி திராவிடன்றது இன்னைக்கு வந்து ஏதோ வந்து ஒரு விரும்பத்தகாத சொல் அப்படின்றது போல ஒரு சில அம்பேத்கரிய இயக்கங்கள் வந்து கட்டமைக்க நினைக்கிறாங்க. அவர்களுடைய அரசியல் என்பது பெரியாரையும் இணைத்து பேசினால் திராவிடத்தையும் இதோடு சேர்ந்து இணைத்து பேசினாங்கன்னா அவர்கள் வந்து ஒதுக்கப்படுறாங்க, இல்ல அவர்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க, இல்ல திமுகவினுடைய அடிவருடிகள்னு பேசப்படுறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா சமீப காலத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து வேங்கை வயல் பிரச்சனையாகட்டும், இல்ல இப்போ வந்து இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனையாகட்டும், அவருக்கு வைத்த விமர்சனத்தை வந்து ஒரு திரித்து அவர் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறார் அப்படின்றத திரிச்சு கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
அவர் என்ன கருத்து சொல்றாருன்னு கேட்காம திமுக ஆளு அப்படின்றது.
அவர் வந்து ரொம்ப தெளிவா சொன்னார், உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படணும், அதுல சரண்டர் ஆனவங்களை மட்டும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு அதோட கேஸை முடிக்க கூடாது, அதோட உண்மை ஆழத்திற்கு போய் கண்டுபிடிக்கணும்னு முதல்ல சொன்னவரே வந்து திருமாதான். ஆனா எடுத்தெடுப்புல வந்து சம்பவம் நடந்த உடனே அரை மணி நேரத்துக்குள்ள வந்து அவங்க பொண்டாட்டி பிள்ளைய கேட்கல, அந்த கட்சி பாஜக பகுஜன் சமாஜ் கூட கேட்கறதுக்கு முன்னாடி அவசர அவசரமா சிபிஐன்னு கேட்டது வந்து பாஜக கட்சி தான். அதையே அவர் ஏற்கனவே விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா அதெல்லாம் ஏத்துக்காம இவங்க என்னன்றாங்கன்னா வந்து திமுக ஆதரவான நிலைப்பாடு, அரசுக்கு ஆதரவாக இவர் செயல்படுறாருன்னு ரொம்ப நேரோவா வந்து திருமாவையும் விசிகாவை டார்கெட் பண்ணி வந்து அடிக்கிறது திருமாவளவன் தான், மாற்று கருத்தே இல்லை.
அவங்க டார்கெட் திருமாவளவன் தான்.
காரணம் என்னன்னா அவர் இரண்டு காரணம். ஒன்று வந்து அவர் பெரியாரை வந்து அவர் வழிமொழிவது இருக்குல்ல, இல்லை அவர் தாங்கி சுமப்பது, அவர் வந்து உரிமை கோருவதற்குல்ல, பெரியாரையும் உள்ளடக்கியவன் நான் அப்படின்னு பேசுறது அந்த அம்பேத்கரிய அரசியல் பேசுபவர்கள் இல்லை தலித் அரசியல் பேசுபவர்களுக்கு அவருக்கு பிடிக்கல.
அவங்களுடைய தலித் பாலிடிக்ஸ்ல பெரியார் கிடையாது. அவங்களுடைய தலித் பாலிடிக்ஸ்ல
பெரியார் கிடையாது. ஆமா, அவங்க பேசுற அரசியல்ல தலித் பாலிடிக்ஸ்ல வந்து பெரியார் இருக்கக்கூடாது.
பெரியார் இருக்கக்கூடாது.
இவர் வந்து இல்ல பெரியார்
அது இந்துத்துவ அரசியல்ல.
அது இந்துத்துவ அரசியல்னு நீங்க பச்சையா அது அப்கோர்ஸ் அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு
ஏன்னா பெரியார் கூடாது என்று சொல்பவர்கள் RSS காரர்.
ஆமா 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 ம்
பெரியாருங்கிற பேரை கேட்டாலே எரியுறது அவங்க தான். ஆனா தலித் அரசியலுங்கிறது சமூக நீதி அரசியல், பெரியார் ஏற்றுக்கொண்ட அரசியல்.
ஆமா பெரியார் அதுதான் பேசுறாரு. பெரியார் இன்ஃபேக்ட் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் பெரிய முரணே கிடையாது.
அவங்க
அதுல அவர்கள் அந்த எடுத்த வழி இது இல்லைன்னா அவர் மதம் மாறுகிறார், இவர் மதம் மாறாமல் அதிலிருந்து பண்றாரு.
வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீதி கட்சி தலைவர்களை பார்த்து பெரியாருக்கு எதிராக அம்பேத்கரை பேச சொன்னப்ப பெரியார் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க நீங்க விட்டுறக்கூடாது.
ம் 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 இல்ல, அவர்களுக்குள்ள இருந்தது ஒரு சகோதரத்துவம் இருந்தது, பிளஸ் வந்து கருத்தொற்றுமையும் இருந்தது.
ஆமா, அம்பேத்கருடைய ஸ்பீச்சை தமிழ்ல முத முத வெளியிட்டதே இங்க பெரியார் தானே.
ஒரு சில சில தவறுகளை தாண்டி இல்ல, அதை கூட நம்ம இப்ப ரொம்ப டீட்டெயிலா நான் என்ன சொல்றேன்னா, இப்ப சமகாலத்துல அப்ப அந்த விஷயத்துல அவங்க மாறுபடுறாங்க.
ஆமா,
அப்ப ரெண்டாவது இன்னொரு இவரோட வளர்ச்சியை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இவர்கள் இத்தனை பேசினாலும் சரி, அவர்கள் தொடர்ந்து திராவிடத்துக்கு எதிராகவோ இல்லை வந்து இதே கோவம் இருக்கு இல்லையா? அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு ஆதரவா பேசுறாரு அப்படின்னு பேசக்கூடியவர்கள் யாருமே இதற்கு முன்பு அதிமுகவுக்கு ஆதரவா பேசுறாருனோ இல்லை அவர்களுக்கு எதிராக இந்த கோவம் எல்லாம் வரல, கொப்பளிச்சுட்டு வரல. ரெண்டாவது பாஜகவுக்கு எதிராக வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கொடுமை அனுபவிக்கிறாங்க. இடைநிலை சாதியினர் வந்து அதிகமான இடங்கள் இப்போ கூட கோயிலில் விட மாட்டேன்றா, அதெல்லாம் அயோக்கியத்தனம், மிதிக்கணும், சட்டப்படி உள்ள தூக்கி போகணும், மாற்று கருத்தே இல்லை. உங்களோட நான் வேற அந்த சேம் பேஜ். ஆனால் இதற்கு மூல காரணம் என்னது? அந்த ஜாதியால் கட்டமைக்கப்பட்ட மதம் இல்லையா, அதை எதிர்க்கணும் தானே பெரியார் சொல்றார். அதனால தானே வந்து திருமாவளவன் வந்து பெரியாரோட உடன்படுறார், அவரை தூக்கி சுமக்கிறாரு. அம்பேத்கரையும் பெரியாரையும் வந்து ரெண்டு விஷயங்களை அவர் தூக்கி சுமப்பதற்கான காரணம் அங்கதானே இருக்குது. அதை புரிஞ்சு கொள்ளாம நீங்க வந்துட்டு இதை மட்டும் இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. வேங்க வேலை பாருங்க, இந்த ஆயிடுச்சு, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொல்லட்டாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த பின்புலத்துல பாத்தீங்கன்னா, அவர்கள் சில தலித் இயக்கங்கள் வைத்த விமர்சனம் என்பது ஏதோ இந்த கொலையை வந்து விசாரிக்க கூடாது என்பது அதுல வந்து ஒரு ஆர்வம் இல்லை இந்த அரசுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எந்த ஒரு நிலையும் இல்லை.
இப்ப ஜான் பாண்டியன் கூட சொன்னாரே, எனக்கு பாதுகாப்பு இல்லை.
ம் ம் ம்
ஜான் பாண்டியன் சொல்றாரு, எனக்கு கொடுங்க, டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
பாதுகாப்பு இல்லை அப்படின்னு உண்மையிலே அவர்கள் உணர்ந்தார்கள்னா அப்படின்னா வந்து கோரிக்கை வைக்கலாம். அரசு வந்து அதில் பரிசீலித்து தேவைப்பட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். அதில் யாருக்கு எந்த ஒரு நபருக்கும் அதுக்கு உரிமை இருக்குது. அது வந்து அரசியல் கட்சி தலைவராக இருக்கணுன்றது இல்லை. Jeevasagapthan கார்த்திகேயனுக்கே வந்து அச்சுறுத்தல் இருக்குது. பாதுகாப்பு தேவைன்னா நமக்கு சட்டப்படி நம்ம கேட்கலாம். அதற்கு வந்து நீதிமன்றத்தை அணுகலாம், இல்லை காவல்துறை அணுகலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது நம்ம ரொம்ப டைக்ரெஸ் ஆக வேண்டாம். நான் சொல்வது இந்த கருத்து ஒவ்வாமை வருது இல்லை இந்த அவர்களுக்கு பெரியார் மீது, அதை வந்து இவருக்கு இல்லை அப்படின்றது தான் அந்த கோபம். ப்ளஸ் இவரோட வளர்ச்சி. நாம் இந்த தளத்திலிருந்து பேசுகிறோம், ஆனால் நமக்கு நாம் பேசும் சித்தாந்தத்தையே பேசக்கூடிய இன்னொரு நபர் பெரியாரையும் தூக்கி சுமைக்கிறார். ஆனால் மக்கள்கிட்ட அவருக்கு செல்வாக்கா இருக்கார், அதிகாரத்தையும் கைப்பற்றுறார். 2 MP சீட்டு வந்து சொந்த சிந்தாந்தத்தில் வந்துருச்சு, அங்கீகாரம் வேற வருது. அப்போ அந்த இடம் இருக்குல்ல, அதுதான் அவங்களுக்கு நெருடல். ஒன்று, பெரியாரை தூக்க சுமைக்கிறது பிடிக்கல. இன்னொன்று, இந்த அதிகாரத்தை வந்து அவர் கைப்பற்றிட்டாருன்னு நமக்கு இல்லையே அப்படின்ற ஒன்று. அப்போ ஆம்ஸ்ட்ராங் இல்லை. அப்போ அடுத்த கட்டமாக அரசியல் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த தலித்திய அரசியல் பேசக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் இதை பயன்படுத்தணும். அப்ப எப்படி பயன்படுத்துறது? யார் பாப்புலரா இருக்கா அவன் அடிச்சானா நமக்கு ஒரு ட்ராக்ஷன் வரும், தனக்கான ஒரு ஆதரவு வட்டம் பெருகட்டும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆல் செட் அண்ட் பிஎஸ்பின்ற ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தார். ஆனால் எவ்வளவு செல்வாக்கு இருந்தது அவருக்கு தமிழ்நாட்டில்?
ஒரு முறை கவுன்சிலர் இருந்திருக்கார் கார்பரேஷன்ல இல்லையா? அதை தாண்டி வந்து அவருடைய செல்வாக்குன்றது என்ன? ரொம்ப குறுகிய செல்வாக்கு தானே. பிஎஸ்பின்ற கட்சி இருக்கு, அதுக்கு அதுல சமாஜ்வாதி கட்சின்னு கூட தான் இருக்கும், அதுக்கு ஒரு கிளை கூட இருக்கலாம்.
ஆமா இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு.
அதுக்கு என்ன ஆதரவு இருக்க போகுது இங்க? இன்ஃபேக்ட் அந்த அந்த கட்சி ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சின்னு சொல்லி விமர்சனம் கூட உண்டு அங்க உத்தரப்பிரதேசிலே.
ஆமா,
அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இங்கே கூட இருக்காங்க, கணிசமா இருக்காங்க. அதுக்காக வந்து அந்த பெரிய கட்சியாக இருக்கா, இல்லை ஒரு பெரிய ஃபோர்ஸா எமர்ஜ் ஆகுதா? இல்ல ஜாதி பேர் சொல்லி இந்த சமூகத்திற்காக இடஒதுக்கீடுக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கோன்னு சமூக நீதி காத்தவர்கள் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இல்லை இப்போ ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துறாங்க இல்லையா? ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு 10.5 வேணும், 2.5 வேணும், 5.5 வேணும்னு. அவங்க மட்டும் என்ன தனிச்சு ஜெயிச்சிட முடியுதா? அப்ப ஜாதிக்குள்ள சுருங்கக்கூடிய எந்த ஒரு அமைப்புமே இங்க இயங்குற வெற்றி கன்றது இல்லை. திருமாவளவன் வந்து வெறும் பட்டியலின மக்களுக்கான அரசியல் பேசுறது இல்லை, அவர் தமிழர் அரசியல், அவர் மனிதத்துக்கான அரசியல் பேசுறாரு.
அவர் தமிழர் அரசியல்
அவர் வந்து பெரியார் அம்பேத்கரையும் எடுத்து பேசும் பொழுது அவர் வந்து பட்டியலின மக்களுக்காக மட்டும் பேசல, அவர் பொதுவாக சமூக நீதினு வரும்போது அவர் பாஜக எதிர்ப்பு தான் முன்னிலைப்படுத்துறாரு, ஈழ அரசியல் பேசுறாரு, எல்லா விஷயத்துக்கும் பேசுறாரு.
இந்துத்துவ எதிர்ப்பு பேசுறாரு, ஈழ அரசியல் பேசுறாரு, முல்லை பெரியாறு காவிரினா முதல் அறிக்கை விடுறாரு.
அவரோட அரசியல் வந்து ஒரு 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 ஜாதி வட்டத்துக்குள்ள சுருங்கல, குறுகிய அரசியல் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் அரசியல் இது இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு. சரி, அவரும் சில தவறுகள்லாம் முன்னாடி செஞ்சிருக்கிறாரு. அந்த ஒரு அரசியல் நிலைப்பாடுகள்ல வந்து அப்பொழுது வந்து அவருடைய ஒரு பிழைகள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் திருத்திக் கொள்றார். அதான வந்து பகுத்தறிவு.
பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடுக்காக ரவிக்குமார் தானே எழுதுறாரு, கோரிக்கை எம்பியில நாடாளுமன்றத்தில் பேசுறாங்க.
அவர் எழுதுறாரு இல்ல, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து கம்பார்ட்மெண்டல் ரிசர்வேஷன் வந்தப்போ இவர்கள் கட்சியில இருந்து சிலர் எடுத்த நிலைப்பாடுகள் வந்து அருந்ததியருக்கு உள்ளொதுக்கீடு கொடுத்தப்பட்ட எடுத்த நிலைப்பாடுகள்ல சில விமர்சனங்கள்லாம் அப்ப இருந்திருக்கு. ஆனா இப்ப அவங்களை மாற்றிக்கொள்ளலையா? காலத்துக்கு ஏற்றவர் தகவமைச்சுக்கணும் தானே. ஆனா இன்று அவர் எடுக்கக்கூடிய அரசியல்ன்றது பொதுவாக மக்கள் எல்லார் மக்களும் சார்ந்த ஒரு அரசியலை பேசுறாரு. அவர் பேசக்கூடியது இந்துத்துவா. இந்த நாட்டில் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய சுதந்திரத்தை பத்தி அரசியல் பேசுறாரு. நம்ம என்ன மாதிரி ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடை வச்சா வந்து அதுல யாரு நீங்கன்னு போர்டுன்னு நீ என்ன உன்னுடைய அடையாளத்தை வந்து குறிப்பிடணும்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா,
அப்போ என்ன மாதிரி ஒரு இடத்தை நோக்கி ஒரு செக்ரிகேஷன் நோக்கி போயிட்டு இருக்கு.
ஒரு வியாபாரிக்கு எதுக்கு மத அடையாளம்?
செக்ரிகேஷன் தான் அது, அது லிட்டரலி செக்ரிகேஷன் சோசியலா. அப்போ அதை நோக்கி போயிட்டு இருக்க ஒரு நாட்டில் அவர் எல்லாருக்குமான ஒரு அரசியல் நாட்டில் தேசிய அளவிலான ஒரு அரசியல் பேசுறாரு. அதுல பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லோருக்குமான இடஒதுக்கீடு அவங்களுக்கான அரசியலை பேசுறாரு. இடஒதுக்கீடு 27% இடஒதுக்கீடு பத்தி வரும்பொழுது 27% சரிவர அமல்படுத்தப்படவில்லை. ஒன்றிய துறைகளில் இருக்கக்கூடிய செயலாளர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் வந்து முற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. 90ல் 87 பேர் வந்து முற்பட்ட வகுப்பினர் தான், பழங்குடியினரே இல்லை. பட்டியல் மட்டும் ஓபிசி அண்டு எஸ்சி வந்து வெறும் 3 பேருக்குள்ள தான் சுருங்குறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லும் போது அது முதல் ஆளா வந்து வழிமொழியக்கூடியவராக திருமாவளவன் இருக்கார். திமுக அப்கோர்ஸ் அவர்கள் அந்த அரசியல் காலங்காலமா பேசிட்டு இருக்காங்க, இடஒதுக்கீடு சமூக நீதி அரசியல். இங்க கூடிய திராவிட இயக்கங்கள் எல்லாருமே பேசுறாங்க, அதிமுக அதே தான் பேசுது. ஆனால் இந்த விஷயத்தை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அரசியலையும் அவர் தானே பேசுறாரு. அப்ப அவர் தன்னை வந்து வெறும் வந்து ஒரு தலித்துகளுக்கான இயக்கமாக மட்டும் சுருக்கிக்கல.
அவரை வந்து ஒரு பரந்துபட்ட சமூக நோக்கோட அவர் செயல்படுறாரு. இதுல வந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடு வருது. நீ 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 இதுக்காக இந்த சமூகத்துக்காக மட்டும்தான் இயங்கணும் அப்படின்னு. அப்கோர்ஸ் உங்களுடைய கவலைகள் நியாயமானது. ஏன்னா வந்து அதிகமான தாக்குதலுக்கு உள்ளாகிறது இல்லை பாதிப்புகளுக்கு உள்ளாகிறது சமகால இந்தியாவில் வந்து பட்டியலின மக்கள் தான். பழங்குடியின மக்களுக்கு என்ன நேர்க்குன்னு பலன்களை தெரியவே இல்லை. அப்போ பட்டியலின மக்கள்லேயே வந்து பல்வேறு கட்டங்கள்ல ஒருத்தர் பழங்குடியினர் மேலே உட்காந்து ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் பண்ணார்.
பாஜக ஆட்சியில யூரின் பாஸ் பண்ணாங்களே ஒரு பழங்குடியினர்,
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கூட தெரியாது, அது வேற விஷயம். ஆனால் நான் சொல்றது வந்து இங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய அவலநிலை இல்லை அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய அரசியல் மொழி என்னவா இருக்கு, அதுலதான் திருமாவளவன் வேறுபடுகிறார். நீங்கள் பேசக்கூடிய அந்த அம்பேத்கரைட் மூவ்மெண்ட்னு வந்து தலித் இயக்கங்கள்னு சொல்லக்கூடிய அவர்கள் பேசக்கூடிய அரசியல் மொழி என்பது வலதுசாரி RSS பேசக்கூடிய அரசியல் மொழியாக இருக்கு. திராவிடம் ஒண்ணுமே செய்யல, இல்ல வந்து பெரியார் வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான ஆதரவானவர் கிடையாது, அவர் தான் எதிரி, இல்ல திராவிடம் தான் வந்து பட்டியலின மக்களுக்கான எதிரி, பட்டியலின மக்களுக்கான எதிரி, அது ஓபிசிக்களுக்கான இயக்கம் மட்டும்தான் திராவிட இயக்கம்.
அவர் தான் எதிரி, அது மாவட்ட செயலாளர் கொடுக்கல தலித்துகளுக்கு அப்படின்னு.
மாவட்ட செயலாளர் கொடுக்கல, இவரை கட்சியினோட தலைவராக்குனியா, அவருக்கு ஏன் அமைச்சரவையில பெரிய பதவி கொடுக்கல?
ஆமா, பாஜக முருகன் ஆக்கியிருக்கு, முர்மு ஆக்கியிருக்கு, திராவிட கட்சிகள் அப்படி ஆக்கலையே அப்படிங்கிறத நான் கேள்வி கேட்கிறாங்க.
சரி, ஆராசா வந்து என்னவா இருந்தாரு? ஒன்றிய டெலிகாம் அமைச்சராக தான் இருந்தாரு. அவர் ஒன்றியத்துல வந்து 2000க்கு முன்னாடி என்வாயன்மெண்ட் மினிஸ்டர் ஆயிட்டார் இல்லையா, யூனியன் என்வாயன்மெண்ட் மினிஸ்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் யூனியன் டெலிகாம் மினிஸ்டர் ஆனாரு. எப்படி ஆனாரு? நீங்க வந்து இன்னைக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுத்துட்டு இது வந்து பெருசா வந்து எல்முருகன் கொடுத்துட்டுன்னு பேசிட்டு இருக்கீங்க. ஓ, 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யூனியன் டெலிகாம் மினிஸ்டரா இருந்தாரு. நீங்க தான் வந்து ஃபேமஸா 2G ரொம்ப குறைவு.
அப்ப வயசு கூட அவருக்கு ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவான.
அவருக்கு இப்பவே 60 தாங்க ஆச்சு. 18 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்?
அப்ப 33, 33, 34 வந்து இருந்தார்.
அவர் 40 தொடருக்கு முன்னாடி அவர் மினிஸ்டர் ஆயிட்டார், யூனியன் மினிஸ்டர் ஆக்கிட்டார் கலைஞர். அப்ப 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இப்ப 60னா 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கணக்கு போட்டுங்க.
ரொம்ப 35, 36 தான் இருக்கும்.
அப்பவே அவ்வளவுதான். அப்ப வந்து மினிஸ்டர் ஆக்கிட்டார் அவர், யூனியன் மினிஸ்டர் ஆக்கினார் கலைஞர். அதுக்கப்புறம் திருப்பி யூனியன் டெலிகாம் மினிஸ்டர் ஆக்கினார். நீங்க வந்து இன்னைக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் எல்முருகன் கொடுத்துட்டு நீங்க வந்து நாங்க பண்ணிட்டோன்னு சொல்லி கேட்கறதெல்லாம் என்ன ஒரு டோக்கன்? சரி, திரௌபதி முர்முக்கு வந்து பதவி கொடுத்தீங்க, பிரசிடென்டா கொடுத்தீங்க. அந்த அம்மா ஏன் பூரி கோயிலில் வெளியே நிக்க வச்சாங்கன்றப்ப யாருமே குரல் கொடுக்கலையே பிரசிடென்ட்டுக்காக. அது ஆனால் அது குரல் கொடுக்கறதுக்கு வந்து இந்த திராவிட இயக்கமோ திருமாவளவன் தான் தேவைப்படுறாங்க. அந்த அரசியலை தான் வந்து இவங்க தேசிய அளவில் வந்து முன்னெடுக்கணுன்றதா திருமா பேசுறாரு. நம்ம ரொம்ப டைக்ரஸ் ஆகி போயிட்டு இருக்கிறோம். நான் சொல்றது வந்து இப்ப திருமா பேசக்கூடிய அந்த நுணுக்கமான அரசியல் இருக்குல்ல, நம்ம திராவிட இயக்கத்தை வந்து ஆஸ்ட்ரசைஸ் பண்றது இல்லை அவர்களுக்கு எதிராக வந்து போர் தொடுப்புதுன்றது தவறு, பெரியாரை வந்து அந்நியப்படுத்துறது தவறு, அவர் வந்து பட்டியலின மக்களுக்காக போராடினார் அப்படின்றத அவர் பேசுறாருல்ல, அம்பேத்கரையும் பெரியாரையும் வந்து சமமா வைத்து பாவிக்கிறார்ல அந்த திருமாவளவன், அது வந்து இவர்களால் பொறுத்து கொள்ள முடியல. பிளஸ் இவரோட வளர்ச்சி, தங்களுக்கான அரசியல் ஆசை, இது எல்லாம் சேர்ந்துட்டு திமுகவையும் அடிக்கணும், திருமாவளவனும் பயன்படுத்தி அடிக்கணும், திருமாவளவனையும் வந்து மட்டுப்படுத்தணும்.
அப்ப RSS வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு தலித் தலைவர் திருமாவளவன் முழுக்க நமக்கு எதிராக இருக்காரேன்னு அவங்க ஒரு காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த இடம் வந்து ஒரு இந்துத்துவ தலித்தா இருக்கும், இந்துத்துவ அடையாளம் கொண்ட ஒரு தலித்து வேணும்னு நினைக்கிறாங்க.
அது நீங்க எனக்கு தெரிந்து பாஜக, அதுவும் RSSன்னு எடுத்துக்கலாம், அதுதான் சரியா இருக்கும். RSSனுடைய கோபம் மற்றும் வெறுப்பு என்பது எனக்கு தெரிந்து சித்தாந்த ரீதியாக அவர்களுடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு இணையா திருமாவளவன் மேலேயும் இருக்கு. நீங்க அதுல வந்து தனிப்பட்ட முறையில்
அதான் சொல்றேன், என்னைய தான் முதல் டார்கெட் பண்றாங்கிறாரு.
அதுல வந்து ஒரு உண்மையும் இருக்கு. திராவிட இயக்கம் அது காலங்காலமாக அவர்களுக்கான எதிரிகள், அது அவங்களால ஜீரணிக்க முடியல, இங்கே ஜெயிக்க முடியறது இல்லைன்ற கடும் கோபம் இருக்கு. அவர்கள் வந்து அந்த அவர்கள் பேசக்கூடிய அந்த வர்ணாசிரத்துக்கு எதிரான அரசியல் வேறு. ஆனால் அந்த இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வளர்ச்சிக்கு முதல்ல கையில் எடுக்கிறது வந்து அந்த பட்டியலின மக்கள், இல்லைன்னா அந்த வல்னரபிள் மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸ் இருக்காங்க இல்லையா, விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய மக்களை தான் முதல்ல வந்து பயன்படுத்தி அவர்களை கையில் எடுத்தால் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் வளர்ச்சியை வந்து உறுதி செய்கிறாங்க. கட்சி வளர்ச்சியை இயக்க ரீதியாகவும் சரி, RSS வளர்ச்சிக்கும் சரி, அது கர்நாடகாவில் அவங்க வேரூன்றதா இருந்தாலும் சரி, இல்லை வட மாநிலங்களையும் சரி, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் மூலமாக தான் ஊடுருவி போய் அதற்கப்புறம் அதை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்துத்துவ வளையத்தை வந்து விரிவுபடுத்துறது வந்து அப்படி தான் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் அதற்கு அவர்களுக்கு இணங்கி போகக்கூடிய 1-2 தலித் இயக்கங்கள் வந்து அவர்களோட கூட்டணியிலேயே இருக்காங்க. அவங்க நாங்கள் தலித்தே இல்லைன்னு பேசக்கூடியவர்களோடு இருக்காங்க,
ராம்தாஸ் அத்வாலே.
தமிழ்நாட்டிலே இருக்காங்க. புரியுங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு புரியும்.
ஆமா.
அப்படி அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் ரீதியாக எஜுகேட் ஆகி பாஜக இல்லை RSS அந்த சித்தாந்தத்தை வந்து புகுத்த முடியாம பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கறது வந்து திருமாவனுடைய ஆதரவு வட்டம். ரொம்ப கான்சியஸாக அவருடைய ஆதரவு வட்டம் அந்த குறிப்பாக தலித் இளைஞர்கள் அந்த குடும்பத்தினர் மத்தியில் அந்த வர்ணாசிரமத்திற்கு எதிராகவும் பாஜகவுடைய ஹிந்துத்துவ அரசியலுக்கு எதிராகவும் மிக அற்புதமாக வந்து இல்லை வலிமையாக வந்து ஒரு கருத்தியல்ல வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்திருக்காரு. அது வந்து பயங்கரமாக வந்து ஒரு நெருடலாக இருக்குது. அட்லீஸ்ட் வந்து திமுகவோ இல்லை திராவிட இயக்கமாக பொறுத்த வரைக்கும் அவர்களால் 50 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அதனால அந்த வலிமை இருக்குது, வளமும் இருக்குது. அதனால அவ்வளோ எளிதாக அவங்கள வந்து கவுண்டர் பண்ண முடியலன்றது அவங்களால வந்து ஓரளவுக்கு அதுவே ஜீர்ணிக்க முடியல. ஆனால் இவங்க அதிகாரத்தில் இப்போ தான் வந்திருக்கிறாங்க, இப்போ தான் 2 முறை MP ஆயிருக்காங்க, 2-3 முறை. ஆனால் அதற்குள்ள வந்து இவர் அந்த சமூக பணி இருக்குல்ல, அந்த பட்டியலின மக்கள் மத்தியில் செஞ்ச பணி வந்து அவர்களோட ஊடுருவில வந்து பெரிய அளவுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் வருது, இல்லை வந்து வெற்றிக்கான பயிற்சியும் கூட இல்லை, அதில் பெரிய எதிர்ப்பு வருது. அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த வர்ணாசிரம அரசியலுக்கும் இல்லை பாஜகனுடைய இந்துத்துவ அரசியலுக்கும் வந்து ஒரு அந்த பிராமிக் ரிலிஜனுக்கு எதிரான ஒரு கடுமையான ஒரு களத்தை உருவாக்குனதை வந்து அவர்களுக்கு ஒரு கடும் கோபம். அப்போ அவர்களுக்கு வந்து சில இடங்கள்ல ஒரு ப்ராக்சிக்கல் தேவை. அப்போ அவர்களுடைய ப்ராக்சிகளை பயன்படுத்தி திருமாவுக்கு எதிராக விஷயங்களை இது பண்ணுறது, இல்லை நீங்கள் பாஜக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் இல்லை RSSல வந்து பாஜக வந்து பாஜக இருக்கக்கூடியவர்கள் கூட திருமாவளவன் மீது கடுமையான சொற்கள் பேசுவது எல்லாமே அந்த வெறுப்பிலிருந்து வெளியில வர்றது தான். எங்களால் இந்த இடத்துல ஊடுருவ முடியவே இல்லையே, மித்த இடத்துல பண்ணுறோம், ஆனால் இங்கே வந்து அந்த தலித்தியம் அரசியல் பேசக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கேடர் பேஸை உருவாக்கி வச்சிருக்காரு. Committed and well informed cadre base
தமிழ்நாட்டில் தலித் மக்கள்லாம் பெரியார் அம்பேத்கர் 2 பேர் படத்தையும் வீட்டில் வச்சிருக்காங்க.
ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு இருக்காரு.
அது இவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது.
பெரியாரை வந்து ஏத்துக்கவே முடியாது அவங்களால. அம்பேத்கரை கூட வந்து அப்ரோப்ரியேட் பண்றாங்க.
அது அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்.
அம்பேத்கரே வந்து இந்துத்துவ அது அதான் அது கூட பண்ண முடியுது. ஆனா வந்து எந்த காலத்திலையும் பெரியாரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் வந்து திராவிட இயக்கங்கள் மேல என்னைக்குமே கோவம். ஆனா அதை தாண்டி இங்க வந்து பண்ணலான்னு வந்தா இங்க ரெண்டு பேர்த்தையும் ஏத்துக்கிட்டு ஒருத்தன் வந்து அம்பேத்கர் வந்து இந்துத்துவாவுக்கு கடுமையாக எதிர்த்தார் அப்படின்றத ஒருத்தர் வந்து
அப்ப பாஜகவுக்கு வந்து ஒரு ராம்தாஸ் அத்வாலே மாதிரி
ஒரு ராம்தாஸ் அத்வாலே தேவைப்படுது, ஒரு சிராக் பாஸ்வான் மாதிரி ஆட்கள் தேவைப்படுது.
அப்படிப்பட்டால் தமிழ்நாட்டில் தேவைப்படுது. ஆனா தமிழ்நாட்டில் திருமாவளவன் மாதிரி ஆட்கள் வந்து நிக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல அவர் நினைக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஆட்கள் வந்து அந்த செல்வாக்கு இல்லை, இருந்த செல்வாக்குல இழந்துட்டு நிக்கிறவங்களா தான் இருக்காங்க. அது எந்த தனிப்பட்ட ஒரு நபர் கட்சிகளை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, அந்த பட்டியலின மக்களுக்கான அரசியல் செல்வாக்கு எல்லாருமே அந்த நிலைக்கு போயிட்டாங்க. ஆனா வலுவா ஒரு கட்சி இருக்கு, பட்டியலின மக்களுக்கான அரசியல் பேசுற கட்சி. அந்த கட்சி பெரியாரையும் அம்பேத்கரையும் சமமா பிரித்து பேசுது.
இல்ல இப்ப
பாஜகவுக்கு எதிரான இந்து RSS இந்துத்துவத்துக்கு எதிரான அரசியலை வந்து ஸ்ட்ராங்கா முன்னிலைப்படுத்துறாரு. அதான் கோபம்.
இப்ப பாரஞ்சித் வந்து நம்ம அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக பேசுவதோ, திராவிடத்துக்கு எதிராக பேசுவதோ, பெரியாருக்கு எதிராக பேசுவதோ, இவர்களை இப்ப முதன்மை இலக்காக சொல்வது என்பது இயல்பாகவே பாஜக சாதகமா அமைஞ்சுன்னு தெரியாதா?
அதை தான் நான் சொல்ல வரேன். நான் வந்து அப்படி பாஜகவினுடைய பிராக்சிகளாக பா ரஞ்சித்தோ இல்ல மித்த இயக்கங்கள் நான் சொல்ல வரல. ஆனால் இந்த அவர்கள் பேசக்கூடிய அந்த டயலாக் இருக்குல்ல, அந்த ரெட்டரிக் இருக்கு இல்லையா, நீ ஆனா அது வந்து நேரடியாக இந்துத்துவாக்கு ஆதரவாக போகணும்னு நீங்க வைக்கக்கூடிய விமர்சனமே தான் நான் வைக்கிறேன். அதை
இல்ல அது அவருக்கு தெரியாதான்னு கேக்குறேன்.
உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் அப்படின்றதான் சொல்றேன். அவ்வளவு உங்களுடைய அரசியல் ஒன்று அவ்வளவு குறுகியதாக இருக்கு. இல்லைன்னா உங்களுடைய பார்வை இன்னும் விஸ்தரிக்கணும். பாரஞ்சித்தோ இல்லை அவர்கள் கூட பயணிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, தலித்திய அரசியல் பேசக்கூடிய எல்லோருமே ஒன்று அவர்களை பார்வையை வந்து விஸ்தரிக்கணும். ஏன்னா இந்த காலத்துல அவங்க விழிப்போடு இல்லைன்னா நாளைக்கு இந்த உரிமைகளை பேசவே முடியாது. ஏற்கனவே வந்து அவங்க எல்லாமே ஒற்றைப்படுத்திட்டு இருக்காங்க.
ஆமா,
அதை உணர்ந்துதான் வந்து திரும்ப வந்து இந்த காலத்துல இந்த அரசியல்ல தான் நம்ம பயணிக்க வேண்டும்ன்றார். அவர் வார்த்தையை சொல்றார், கூட்டணியில இருந்தும் நான் ஈழத்துக்கு எதிராக போராட்டம், ஈழத்துக்கு ஆதரவாக கூட்டணியில திமுக இருந்தப்பவும் போராட்டம் நடத்தினேன், இப்பவும் கூட்டணியில் இருக்க 10 போராட்டங்கள் நடத்தியது நான் தான் சொல்லி அவர் வெளிப்படையா சொல்றாரு. திமுகவோடு நான் எல்லா விதத்திலையும் உடன்பட்டு போனதில்லை. அதே சமயம் திமுகவை எதிர்க்கணும், அவர்களை டார்கெட் செய்யணுன்றதுக்கு அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உடன்பட்டு போகணுன்றதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத அவர் சொல்ல வர்றார். அப்ப அதை நம்ம ஒரு கருவியா பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறார். திமுகவை திராவிடத்தை எதிர்ப்பதற்கு நாம் கருவியாக பயன்படுத்தக்கூடாது, பயன்பட்டு விடக்கூடாதுன்றாரு. அதே சமயம் அவர்கள் நம்மளையும் டார்கெட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க பிரைமரி டார்கெட்டே வந்து விடுதலை சிறுத்தைகள் தான்றதையும் வந்து ரொம்ப தெளிவாக அம்பலப்படுத்துறாரு. அப்போ ஒன்று நீங்கள் சொல்லக்கூடிய பாரஞ்சித்தோ யாரா இருந்தாலும் இருக்கட்டும், அவர்களுடைய நோக்கம் என்பது வந்து இந்த வலதுசாரி இந்துத்துவத்தினுடைய டிசைனை புரிந்து கொள்ளவில்லையா RSS? ஏன்னா அவர் நம்ம பேசக்கூடிய மொழி என்பது அந்த செய்தக்கூடிய அரசியல் என்பது RSS அவர்கள் விரும்பக்கூடிய அரசியலாக இருக்கே, அவர்களுக்கு சாதகமாக குறைந்தபட்சம் முடிந்துவிடும் அப்படின்றத அவர்கள் உணராமல் இருக்கிறார்களா? ஆனா அவர்கள் கோபங்கள் சிலதெல்லாம் இல்லை, பெரும்பான்மையான கோபங்கள் நியாயம். அது வேங்கை வயலாகட்டும், எந்த பிரச்சனையாகட்டும், இல்லை ஆம்ஸ்ட்ராங் ஆகட்டும், ஏதாவது விஷயமாகட்டும், தலித்துகள் மீது நடக்கக்கூடிய கொடுமைகள் இல்லை அடக்குமுறைகள், இதுக்கு எல்லாம் எதிர்த்து அவர்கள் திமிரி அழுறதெல்லாம் வந்து நியாயமான கோபம். அந்த இடத்தில் யார் அது ஒரு அரசு சரியாக செயல்படவில்லை, இல்லை ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக யாரொருத்தர் செயல்படலைன்னா கடுமையாக களமாட வேண்டுறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அங்கிங்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சுட்டு நீங்க வந்து பொதுவாகவே இந்த திராவிட சித்தாந்தமே வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரானதுதான்ற ஒரு அரசியலை கட்டமைக்க நினைக்கிறது இருக்குல்ல, அதுதான் வந்து தவறு. அதை வந்து அவங்க உணராம இருக்காங்களா, இல்லை ஒருவேளை உணர்ந்துட்டு அவர்களுக்கு இணங்கி வந்து வலதுசாரி சித்தாந்தத்துக்கு இணங்கி ஆதரவாக செயல்படுறாங்கன்றதான் ஒரு பெரிய சந்தேகம் எனக்கு. அப்படி ஒருவேளை இருந்தால் அது மிக மிக ஆபத்தானது தமிழ்நாட்டுக்கு.
ம் ம்
அதை தான் வந்து கரெக்டாக அடையாளம் கண்டு தான் வந்து திரும்ப பேசுறாரு.
ம்
நாம வந்து இந்த நேரத்தில் அவர்கள் அந்த அவருடைய களத்திற்கு போய் இல்லை அவருடைய பிளாட்ஃபார்ம்ல போய் பேச வேண்டாம், பங்கு பெறாதீங்கன்னு சொல்வதற்கான காரணம், அவர்கள் பேசக்கூடிய அரசியல் பாஜகவை RSS ஆதரிக்கும், இல்லை அவர்களை வலுப்படுத்தும். இன்னொன்று, நம்மளை பலவீனப்படுத்துறதுக்கு அவர்கள் அதை பயன்படுத்துவார்கள், அவர்களை கூட பகடைக்காய கூட பயன்படுத்தலாம், அதனால அதற்கு போக வேண்டாம். அவர் வந்து பாரஞ்சித்தை கூட சொல்ல, அந்த இடத்தில் நம்மளை வந்து டார்கெட் செய்யறதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து அதை பயன்படுத்திப்பாங்க அப்படின்றார்.
ம். இல்லை, ஆனால் அதை ஆர்கனைஸ் பண்ணுறது பா ரஞ்சித். அந்த பேரணி வேணாம்ப்பா, நம்ம தனியாக பண்ணிக்கலாம், அதில் போய் கலந்துக்காதீங்க, ஏன்னா அவங்க நோக்கம் நம்ம தான் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன்.
ஆர்கனைஸ் பண்ற பாரஞ்சித், அதான் சொல்றேன். டார்கெட் நம்ம தான், நம்மளை வந்து சிறுமைப்படுத்தணும், பலவீனப்படுத்தணும். நாம வந்து திமுகவுக்கு இணங்கி போயிட்டோம், ஆதரவா இருக்கோம். தலித் சிம்பிளா சொல்றது என்ன, தலித்துகளுக்கான ஒரு உரிமை குரலை வந்து விடுதலை சிறுத்தைகள் பேசல, திமுக அடிபணிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு டயலாகை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண நினைக்கிறாங்க. அப்படி இல்லவே இல்லை. வலிமையாக வந்து தலித்துகளுக்கு எதிராக இல்லை பட்டியலின மக்களுக்கு எதிராக தாக்குதலோ இல்லை ஏதாவது ஒரு அடக்குமுறை நடக்கும்போது முதல் குரலாக பேசக்கூடியவர் வந்து திருமாதான். அதுக்கப்புறம் தான் இடதுசாரி இயக்கங்கள் வருது. திமுகலையும் பேசக்கூடியவர்கள் வந்து கடுமையாக ஆராசாவும் பேசுறார், யாரும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து நீங்க இந்த சமரசம் செய்கிறாங்கன்றதை சொல்றது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இவரை திமுக ஆளாக ஐடென்டிஃபை பண்ணிட்டு தலித்துக்கிட்ட இருந்து அந்நியப்படுத்தணும், பலவீனப்படுத்தணும் அப்படின்ற அந்த ஆதரவு வட்டத்தை தாங்கள் எடுக்க வேண்டும்ன்றது
அது பாஜக பிளான் தான், அது பாஜக திட்டம்.
பாஜக பிளானா இருக்கலாம், இல்ல சுயநலம் உள்ள தாங்கள் உருவெடுக்க வேண்டும் நினைக்கக்கூடிய சுயநல அரசியலுக்குள்ள சிக்கிக்கொண்ட சில தலைவர்களாக கூட இருக்கலாம்.
ஆனால் அது இயல்பா அவர்களுக்கு சாதகமாக அமையும். பாஜக இயக்குதான் தெரியல, ஆனால் இது திருமாவுக்கு எதிராக, திராவிடத்துக்கு எதிராக அவங்க பேசுனாங்கன்னா பாஜக சாதகமாக அமையும்னு சொல்றீங்க.
நிச்சயமா வளையும். ஆமா, கண்டிப்பா அணையும், கண்டிப்பா அங்கதான் போய் நிற்கும் அது.
கண்டிப்பா.
நீங்க ஏன்னா அது பலவீனப்படுத்துது.
ம்
அது நீங்க இதை இந்த பேசக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதைத்தான் வந்து பாஜக இருக்கக்கூடிய தலைவர்களும் அதானே பேசுறாங்க.
ம்
திருமா வந்து கவரிக்கை விட்டாரு, திருமா வந்து பேசல அப்படின்னு சொல்லி பேசுறது தானே வந்து பாஜக தலைவர்களும் அதானே பேசுறாங்க.
ம்
ஏன்னா அவர்களுடைய நோக்கம் அவங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, திமுகவை அடிச்ச மாதிரி இருக்கும், திருமாவையும் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்
ரெண்டு பேரும் அம்பேத்கர் பெரியார் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து அடிச்ச மாதிரி இருக்கும், ரெண்டு பேரும் தூக்கு சமைக்கிறவங்களும் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் வந்து அதே சமயம் வந்து இதை தாங்கள் பேசுறதை விட அம்பேத்கர் இயக்கங்கள்னு சொல்லக்கூடியவர்களே வந்து தலித் இயக்கங்கள்னு சொல்லக்கூடியவர்களை வச்சே பேசினா, செல்வாக்கு இருக்கக்கூடியவர்களை வைத்து பேசினா வந்து எளிதாக அப்பீல் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கு.
ம்
அதெல்லாம் அதை உணர்ந்ததுனால தான் வந்து திரும்ப வந்து ரொம்ப தெளிவாக வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து அவர் போக வேண்டாம், நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆர்கனைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதுக்காக நியாயமான அவருடைய அச்சம் தானே அது. அது எப்படி தவறு சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
இங்கு திராவிட இயக்க அரசியல், இந்துத்துவ அரசியலுங்க இருதுருவ அரசியலில் தலித் அரசியல் எந்த பக்கம் இருக்கிறது, எந்த பக்கம் இருக்க வேண்டும், பாஜக என்னென்ன வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறது, அதை உணர்ந்தவராக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் இருக்கிறார்.
ம். ம்.
இன்று ப. ரஞ்சித் பேரணிக்கு அவர் எதிராக இந்த அளவுக்கு ஒரு காட்டமான ஒரு பதிலடி கொடுத்ததுக்கு பின்னால் ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் பின்னணி இருக்கிறது, ஒரு அரசியல் புரிதல் இருக்கிறது.
ம்.
அதுதான் திருமாவளவனுடைய அந்த அறிக்கை, அந்த செய்தியாளர் சந்திப்பெல்லாம் உணர்த்தி இருக்கிறது என்பதை ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு சமூகத்தை நுட்பமாக அனுபவராகவும் பல்வேறு பரிணாமங்களில் இதை நம்ம எப்படி உணரணும் அப்படிங்கிறத நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.